Kanni raasi நண்பர்களுக்கான செப்டம்பர் மாத ராசி பலன்கள். உங்கள் ராசிநாதன் விரயஸ்தானத்தில் இருக்கார். அதனால் உங்களுக்கு தனிப்பட்ட செலவுகள் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய தந்தை வழியிலும் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது இந்த மாதம் முழுவதும் ரெண்டு ரீசன்னால். ஏன்னா பித்ருக்காரகன் விரயஸ்தானத்தில் இருக்கார் செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும். செப்டம்பர் பதினாலு வரைக்கும் லாப ஒன்பதாம் வீட்டு அதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கார். அதுக்கப்புறம் அவர் பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றார். இதனால் வந்து ஒன்பதாம் வீட்டு அதிபதி அப்பாவை பற்றி சொல்கிறது, பித்ருக்காரகன் அப்பாவை ரெப்ரசன்ட் பண்ணுறது, இது ரெண்டுமே விரயஸ்தானத்தில் இருக்கிறனால இந்த மாதம் முழுவதும் ஒன்றா உங்கள் தந்தைக்காகவோ அல்லது குழந்தைகளுக்காகவோ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது மட்டும் இல்லைங்க, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்குள்ளே வரக்கூடிய ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் இரண்டாம் இடத்துக்கு போகிற வரைக்கும் சனியின் பார்வையில் இருக்கார். ரொம்ப உங்களை வந்து அப்படியே நெருப்பு மேலே நிற்க வைக்கிற மாதிரி இருப்பார். எதுக்கு எடுத்தாலும் நீங்கள் உணர்ச்சி பிழம்பாக இருப்பீர்கள். அதனால் உணர்ச்சியை கண்ட்ரோல் பண்ணுங்கள், உங்கள் இமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணுங்கள். எங்கள் அம்மாவை பற்றி எப்படி சொல்லுவ அப்படின்னு கோபம் வரும்ல, அந்த கோபம் இப்போ வரும். அதே சமயம் உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் திருமணமானவர்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கடந்த காலத்தில் நட்பாக இருந்தவர்கள், உறவாக இருந்தவர்கள்லாம் இப்போது சங்கடத்தை ச சந்திக்கிற மாதிரி சூழ்நிலை வருது. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. நெருங்கிய உறவுகள் வகையில், ஏன்னா இந்த ஏழாம் இடத்துல சனி இருந்தாலே ஏதோ ஒரு உறவு நம்மளை விட்டு விலகிறதுன்னு அர்த்தம். அது வந்து தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க. நான் இல்லாமல் நீ இல்லை, நீ இல்லாமல் நான் இல்லை, ரெண்டு பேரும் ரெண்டு குடும்பமும் அப்படி இப்படி இருக்கும். திடீர்னு பார்த்தா ரெண்டு பேர் பிரிவாங்க. அதுக்கு காரணம் இந்த சனி செவ்வாய் சண்டை தான் காரணமாக இருக்கும். உங்கள் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகும். அதனால் கவலைப்பட வேண்டாம். தாயாரின் ஆரோக்கியத்திலும் குழப்பங்கள் நிவர்த்தி ஆகும். நிலம் சார்ந்த முதலீடுகள் ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ இந்த கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான அனுகூல பலன்கள் தரக்கூடிய நாட்கள் செப்டம்பர் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. பத்தாம் தேதி மாலை நான்கு மணி வரை. அதன் பிறகு பதினாலு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பதாம் தேதி காலை ஏழு மணி வரை. அதுக்கப்புறம் இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது ஆகிய நாட்கள் உங்களுக்கு காரிய பலிதத்தை ஏற்படுத்தும். இந்த நாட்களில் நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எடுத்தது வெற்றியாக தான் அமையும். ஆனால் இந்த மனசில் சஞ்சலத்தையும் தடுமாற்றத்தையும் தரக்கூடிய, வார்த்தையில் தடுமாற்றத்தையும் பண விவகாரங்களில் குழப்பத்தையும் தரக்கூடிய நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள். அது என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பத்தாம் தேதி மாலை நான்கு மணி மூன்று நிமிடம் முதல் செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி மாலை ஐந்து மணி முப்பது நிமிஷம் வரைக்கும். செப்டம்பர் பத்தாம் தேதி சாயந்தரத்திலேருந்து செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி சாயந்தரம் வரைக்கும் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். அந்த நாட்கள் இந்த செப்டம்பர் பத்து டு பன்னெண்டு சந்திரன் வந்து அஷ்டமஸ்தானத்தில் இருப்பார். செவ்வாய் பயிற்சியாக இருந்தால் பிரச்சனை இல்லை, செவ்வாய் பயிற்சி ஆகலை, அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கான பொதுவான பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்துட்டோம். இதில் குடும்ப தலைவிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, மாத முற்பகுதியில் ஓரளவுக்கு நற்பலன்கள் ஏற்படும். மாத பிற்பகுதி பதிமூணாம் தேதிக்கு மேலே அமோக பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா குரு பார்வையில் சந்திரன் செவ்வாய் வர்றதுனால குரு மங்கள யோகம் ஏற்பட்டு குடும்பத்தில் சுப விஷயங்கள் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு பண பற்றாக்குறை இருந்ததுன்னா அந்த பற்றாக்குறையெல்லாம் விலகிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். ஆனால் யாராக இருந்தாலும் சரி, இந்த கன்னிராசியில் பிறந்தவங்க தங்களுடைய தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. மாதம் முற்பகுதியில் தந்தைக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த ராசியில் பிறந்த இளம் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள், படிக்கின்ற குழந்தைகள், ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியான சனி ஏழாம் இடத்துல வக்கரமாக இருக்கிறனால கூட படிக்கிறவங்க விஷயத்தில் எச்சரிக்கையாக இருங்க. என் கூட படிக்கிறாங்க சார், நல்லா படிப்பாங்க, அதனால் என்கிட்ட நான் என்ன கேட்டாலும் அட்வைஸ் கொடுப்பாங்கன்னா அவங்கள தான் நம்பக்கூடாது. ஏன்னா அவங்க சொல்கிறது எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையாங்கிறது தெரியாது. அவங்க சிலது சுயநலத்துக்காக பேசக்கூடிய வகையில் இருப்பாங்க. அதனால் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். நீங்கள் உறவுகள் வகையில் வேண்டாத உறவுகள் உங்களை விட்டு விலகும் காலமாக இருக்கிறதுனால மாத முற்பகுதியில் பிரச்சனை இல்லை. மாத பிற்பகுதியில் சூரியன் உங்கள் ராசிக்குள்ளே வந்தவுடனே தந்தை வழி உறவுகளால் உங்களுக்கு அவமானமோ சங்கடமோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் ஒரு குடும்பமே உங்களை விட்டு பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த செப்டம்பர் மாதத்தில் கன்னி ராசியில் பிறந்த வேலை தேடிக்கொண்டிருக்கும் இளம் ஆண் பெண்கள், அதாவது வேலைக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு அலுவலக ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வேலையில் உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தன லாபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இது நாள் வரைக்கும் வேலைக்கே போகாதவங்க கூட இப்போ வேலைக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்பிட்வீன் ஜாப்ஸ் இருப்பாங்க தெரியுமா, ஒரு வேலைக்கு இன்னொரு வேலைக்கு நடுவில் நான் வேலையே இல்லாமல் இருக்கேன்னு, அவங்களுக்கு இப்போ வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். ஸோ செய் தொழில் செய்பவர்களுக்கும் முன்னேற்றம் ஏற்படுகின்ற நேரம். வருமானத்தில் இருந்த தடைகள் விலகும். நீங்கள் படிக்கிற குழந்தையாக இருந்தாலும் சரி, ரிட்டையர் ஆனவங்களாக இருந்தாலும் சரி, வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களுக்கு பணப்புழக்கம் வந்து கொண்டு இருக்கும். நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் உண்மையாக இருந்ததுன்னா மேலும் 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 நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வகையில் இருக்குது. தாயார் சம்பந்தமான குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தாயாருடைய ஆரோக்கியம், தாயாருடைய வேலையில் நல்ல முன்னேற்றம், ஒரு நல்ல நபர் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பார், உங்களுடைய குடும்பத்துக்கு சப்போர்ட்டிவாக இருப்பார். அவர் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும் சூழ்நிலை ஏற்படும். உங்களுடைய கடன் பிரச்சனைகள் பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆரோக்கியத்தில் பாதிப்பு இல்லை, அதனால் நீங்கள் கவலைப்பட வேணாம். உறவுகள் வகையில் மட்டும்தான் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பும் கிடையாது, நீங்கள் தைரியமாக இருக்கலாம்.
பாம்பு கடிச்சா கூட உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. அதனால் கடிக்கும்னு நான் சொல்லலை, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். சப்போஸ் தப்பி தவறி ஏதாவது கிராமத்தில் இருக்கிறவங்க எங்கேயாவது பொ புதர் வழியாக போனால் பாம்பு கடிச்சா கூட உங்களுக்கு எந்த விதமான உயிர் சேதமும் ஏற்படாது. அதுக்குள்ளே யாராவது காப்பாற்றிடுவாங்க. அதுக்காக நீங்கள் பாம்பு பாம்பு புத்தில் போய் கை விடுறது, பாம்பை மிதிக்கிறதெல்லாம் பண்ணாதீங்க. ரிஸ்க் எடுக்கக்கூடாது. இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா இந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிற சுக்கிரன் விரயஸ்தானத்துக்கு வராரு மாத பிற்பகுதியில் பதினாலாம் தேதிக்கு மேலே. இதனால் உங்களுக்கு சில சோம்பேறித்தனங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ராசியில் பிறந்த அனைத்து பிரிவினர், ஐம்பத்தி நாலு வயசு சார், ஐம்பத்தஞ்சு வயசு சார், நான் சொந்தமாக பிஸ்னஸ் ஃபேக்ட்ரி வச்சுட்ருக்கேன், ஆனால் எனக்கு என்னமோ உடம்புல சோம்பல் தன்மை, என்னமோ ஃபேக்ட்ரிக்கே போகிறதுக்கு பிடிக்கலன்னு சொல்லுவாங்க தெரியுமா? இதுக்கு காரணமே இந்த சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றதுதான். தூக்கம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருந்தாலும் சில தேவையற்ற ரகசிய சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது மறைவு ஸ்தானங்களில் இன்ஃபெக்ஷன் வருது, சில தேவையில்லாத ரகசிய உறவுகள் வருது. இதெல்லாம் பன்னெண்டாம் இடத்துக்கு சுக்கிரன் வந்தால் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் இந்த மாதம் உங்களுக்கு கெடுபலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கன்னி ராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன? பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டால் நரசிம்மர் வழிபாடு செய்ய வேண்டும். நரசிம்மரை தினமும் தியான தியான ஸ்லோகம் சொல்லி வழிபட்டுட்டு வாங்க. கூடவே மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யுங்க. எதுக்கு மகாலட்சுமி தாயாருன்னா, நம்ம என்ன பண்ணுறோம், இதை பற்றி ஒரு எபிசோடே போடலான்னு இருக்கேன். நமக்கு வந்து கஷ்டத்தில் இருக்கும்போது தான் தெய்வத்தை நினைக்கிறோம். வருமானம் வரும்போது தெய்வத்தை நினைக்கிறது இல்லை. எனக்கு என்னோட சுயமுயற்சியில் பணம் வருது, உங்களுக்கு வருமானம் வரணுன்ட்டு விதி இருந்தால் மட்டும்தான் வரும், இல்லாட்டி வராது. அதுக்கு நானே எக்ஸாம்பிள். எனக்கு நான் வந்து கஷ்டப்பட்டு உழைச்சப்ப கூட எனக்கு வருமானம் கம்மியாக தான் இருந்தது, வருமானம் வராமல் இருந்தது. இப்போது ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுறேன், நிறையா வருமானமும் வருது, நிறைய பேர்த்துக்கு தான தர்மமும் பண்ணிகிட்டு இருக்கேன், சப்போர்ட்டும் பண்ணிகிட்டு இருக்கேன். இது வந்து எல்லாருக்குமே பொருந்தும். அதனால் உங்களுக்கு நீங்கள் உங்களுடைய திறமை வெளிப்படுத்தும் நேரம் இது. அந்த திறமையினால் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நேரம் இது. ஆனாலும் தெய்வ வழிபாடும் தான தர்மங்களும் செய்து வாருங்கள், உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். அதில் மகாலட்சுமி வழிபாடு அவசியம் செய்ய வேண்டும். மகாலட்சுமியை தினமும் துதித்து வாருங்கள். இல்லையா வெள்ளிக்கிழமை தோறும் கனகதாரா ஸ்தோத்திரம் மற்றும் லலிதா சகஸ்ரநாம பாராயணம் சொல்லி வாருங்கள். பணப்புழக்கம் அதிகரித்து குடும்ப சந்தோஷம் அதிகரித்து மன நிம்மதி ஏற்படும். ஆனால் எதிரிகள் யாரோ ஒருத்தர் உங்களை விட்டு போவார்னு சொல்லிங்க சொன்னல, அவருடைய தொந்தரவு வராமல் இருக்கணும்னா நரசிம்மர் வழிபாடு செய்யுங்கள். மன நிம்மதியும் ஆரோக்கிய நிம்மதியும் எதிரிகள் தொல்லையும் இல்லாமல் இருப்பதற்கு உதவிகரமாக இருக்கும். இந்த செப்டம்பர் மாத பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திட வேண்டும் அப்படிங்கிறது நம்மளுடைய பிரார்த்தனை.
சப்போஸ் அது வந்து சில பேர்த்துக்கு, ஏன்னா சில பேர் வருத்தப்படுறாங்க, நீங்கள் சொல்கிறது எங்களுக்கு நடக்கவே மாட்டேங்குதுன்னு. அது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா லக்னத்துக்கும் இதை பொருத்தி பார்க்கணும். ஏன்னா நம்ம இப்போ வந்து செப்டம்பர் மாதம் அப்படின்னு சொல்லிட்டு மேஷ ராசிக்கு கொடுத்தோம்னா செப்டம்பர் மாதம் மேஷ லக்னத்தையும் அதில் கணக்கெடுத்துக்கணும். மேஷ ராசி மேஷ லக்னத்துக்கு நம்ம பார்க்கணும். இது மாதிரி ஒவ்வொரு ராசியில் பிறந்திருந்தாலும் உங்களுடைய லக்னம் என்னன்னு தெரிந்து கொள் செயல்படுவது நல்லது. தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உண்டான பலன்களை அறிந்து கொள்ள விரும்புபவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்குண்டான பலன்களை அறிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலம் சிறக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.